கும்பகோணத்தில் கோவில்களை மட்டும் சீரழிக்கும் அரசே கோவிலை விட்டு வெளியேறு வலியுறுத்தி இந்து முன்னணி சார்பில் மாநில தலைவர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் தமிழகத்தில் 50,000த்திற்கும் மேற்பட்ட கோவில்கள் இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் உள்ளன. இந்த கோவில்களுக்கு பல லட்சம் ஏக்கர் நிலங்கள் உள்ளன. தமிழகத்தில் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள கோவில்களில் நிர்வாக சீர்கேடுகள், கோவில்கள் பராமரிப்பின்மை, கோவில் இடங்கள் ஆக்கிரமிப்பு, பக்தர்களிடம் அதிகளவில் கட்டணம் வசூலித்தல், கோவில் சொத்துக்களை சூறையடித்தல் என பல்வேறு கேடுகள் நடைபெறுகின்றன. கோவில்களின் வருமானம் கோவில் சொத்துக்களை பாதுகாக்கவும் பராமரிக்கவும் மட்டுமே தமிழக அரசால் இந்து சமய அறநிலைத்துறை ஏற்படுத்தப்பட்டது. இந்து கோவில்களின் சொத்துக்களை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், பேருந்து நிலையம், சமத்துவபுரம், சமூக நலத்துறைக்கு என மாநில அரசு எடுத்துள்ளது. கோவில் சொத்துக்களுக்கு உரிய இழப்பீடோ வாடகையோ தருவதில்லை. இந்து கோவில்களின் சொத்துக்களை அரசு திட்டமிட்டு சூறையாடுகிறது. எனவே கோவில் சொத்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் காந்தி பூங்கா முன்பு ஒன்றிய பொறுப்பாளர் சாரல் சதீஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் கோட்ட பொறுப்பாளர் குணாஜி, பாபநாசம் ஒன்றிய பொறுப்பாளர் சதீஷ்குமார், கிளை பொறுப்பாளர்கள் கோவிந்தராஜ், கேசவன், ரவிச்சந்திரன், அப்புரு மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.